ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிறு நெல்லிக்காய் ஊறுகாய் அதை பார்க்க போகிறோம். நெல்லிக்காயில் ரெண்டு வகை உண்டு, பெரிய நெல்லிக்காய், சிறு நெல்லிக்காய். இது நம்ம கிராமப்புறத்தில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற சிறு நெல்லிக்காய். பாருங்கள், மர மரத்தில் அழகாக தேன்கூடி மாதிரி இருக்குது. சீசன் டைமில் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கும். எங்கள் தாத்தாவோட தோட்டத்தில் காய்ச்சிருந்தது. அதை தான் இன்றைக்கி பறித்து சரி என்ன பண்ணலாம்னு யோசித்தேன். சரி சிறு நெல்லிக்காயில் ஒரு ஊறுகாய் போட்டு காட்டலான்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சூப்பராக அழகாக இருக்குது என்கிட்ட. இப்போ பறித்த நெல்லிக்காய் எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துங்க. வீட்டில் இப்போ பறிக்கும்போது ஒரு சில நெல்லிக்காய் கீழே வந்திருக்கும். அதே மாதிரி மேலே மரத்தில் இருக்கும்போது தூசுலாம் போட்டு இருக்கும். அதனால் ஒரு முறை பறித்த நெல்லிக்காவை லைட்டாக வீட்டில் தந்து உப்பு தண்ணி போட்டு ஒரு அலை அலசிப்போம். அலசி எடுத்துகிட்டு பாத்திரத்தில் தனியாக வச்சுக்கலாம். இந்த நெல்லிக்காவை இந்த மாதிரி உப்பு தண்ணி போட்டு அலசி எடுத்துங்க. சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். அலசி எடுத்து இதை தயாராக வச்சிட்டேன். அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இட்லி, அந்த இட்லி குண்டா இருக்குது பார்த்தீங்களா, அதிலே வச்சா போதும். இட்லி குண்டா வச்சு கொஞ்சம் தண்ணி வச்சுருங்க. அதுக்கு மேலே ஒரே ஒரு இட்லி தட்டை மட்டும் வச்சு இந்த இருக்கிற நெல்லிக்காய் எல்லாத்தையும் அந்த தட்டில் போட்டு அப்படியே ஒரு வேக வச்சிடலாம். இட்லி குண்டா போட்டு மூடிடுங்க. மூடி வேக வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம மசாலா செஞ்சிடலாம். அதாவது ஊறுகாய்க்கு சுவையை கொடுக்குற அந்த மசாலா செஞ்சிடலாம். இப்போ கடாயை காய வச்சுங்க. அதில் கடுகு போட்டுங்க. இது எல்லாமே எண்ணெய்லாம் எதுவும் ஊற்றாதீங்க தயவுசெய்து. இப்போதைக்கு நம்ம வறுக்கிறது தான். இந்த வறுத்து அரைக்கி அரைச்சி பொடியாக்கி வச்சுக்க போகிறோம். அது கூட கடுகு, வெந்தயம், உங்களுக்கு வேணும்னா லைட்டாக சோம்பு சேர்த்துங்க. நான் சோம்பு சேர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா காஞ்ச மிளகு ஒரு பத்து காஞ்ச மிளகாய் கிட்ட போடலாம், தப்பு இல்லை. காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா போட்டு வறுத்து எடுத்துங்க. இதுதான் ஊறுகாய்க்கு உண்மையிலே டேஸ்ட்டு கொடுக்கறது. வறுத்து இப்போ மிக்சியில் போட்டு அதை அரைச்சி பொடியாக்கிக்கலாம். இப்போ மிக்சியில் போடும்போது லைட்டாக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துங்க. ஒரு சிலர் எண்ணெயில் போடுவாங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுங்க. இது ரெண்டும் எண்ணெயில் போடும்போது கருகி போச்சுன்னா கொஞ்சம் கசப்பு தன்மையை கொடுத்துரும். அதனால் முன்னாடியே போட்டுக்கிறதும் உங்கள் விருப்பம் தான். நான் மிக்சியில் போடும்போது அப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டேன். பாருங்கள், நான் அந்த மிக்சி பவுட்ரு வந்து சூப்பராக மசாலா பவுட்ரு சூப்பராக அரைச்சிட்டேன். இதுதான் இதுதான் ஊறுகாய் டேஸ்ட்டை கொடுக்கும். வாங்க அந்த ம வச்ச நெல்லிக்காய் என்ன ஆச்சு பார்க்கலாம். பாருங்கள், வெள்ளிக்காய் நெல்லிக்காய் வந்து நல்லா சூப்பராக வெந்து போச்சு. இதை மாதிரி மசியணும், அந்த அளவுக்கு இதுதான் பதம். இந்த மாதிரி வந்தால் ஓகே. அதை கீழே எடுத்து வச்சுட்டு இப்போ கடாயில் தாளிக்கிற வேலையை இப்போ ஆரம்பிப்போம். கடாயில் எண்ணெயை ஊற்றிக்குங்க. எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ கடுகு நல்லா கடுகு நல்லா போடுங்க. கடுகு போட்டு அதுக்கப்புறம் நம்ம கையில் வச்சுருக்கிற நெல்லிக்காயை அதில் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வேக விடுங்க. எண்ணெயிலே நல்லா வறுபடட்டும். உங்களுக்கு நல்லெண்ணெய் கிடைச்சா இன்னும் நல்லதுங்க. நல்லெண்ணெய் இருந்தால் அதிலே நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப நாள் வரும்.
எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுங்க. அப்போ தான் நெல்லிக்காய் வந்து நீங்கள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. இதில் அந்த காரத்துக்காக, காரம் இல்லை கலருக்காக அந்த சில்லி மசாலா, சில்லி மிளகாத்தூள்னுவாங்களே அதை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பொடியும் சேர்த்துருக்கேன். ஊறுகாய் கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக நீங்கள் எல்லா சாதத்துக்கும் சைடிஷாக இது யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பாக தயிர் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.